ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை பேராசான் ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜாஜி அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிட சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் பால்க பல்லாண்டு இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ அதாவது காவலர் போலீஸ் அவருடைய ஜாதக வழக்கம் எதனால் அவங்க காவலராக காவலராக இருக்காங்க அப்படிங்கிற கிரக வெளிச்ச அமைப்புகளை இதில் நான் விளக்க போகிறேன் அதற்கு முன்னால் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும் உங்கள் மனசில் ஏற்படுற உங்கள் ஜாதகங்களை தவிர மனசில் ஏற்படுற பொதுவான சந்தேகங்களுக்கும் அதில் விடை கண்டிப்பாக இருக்கும் அதனால் அதனால் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் உங்கள் ஜோதிட சந்தேகங்கள் எதுவானாலும் உங்கள் ஜாதகத்தின் மூலம் பலன்களை தெளிவாக அறிந்து அறிந்துவிடலாம் கட்டண முறையில் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம் இவர் வந்து ஒரு காவலர் போலீஸ் இந்த ஜாதக விளக்கத்தை பார்ப்போம் பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஏழு பத்து காலையில் திருச்சியில் பிறந்திருக்காங்க பூரட்டாதி மூன்றாம் பாதம் கும்பராசி லக்கண ரிஷபம் தேய்மறை தசமி சந்தன ஊழியல குறைஞ்ச அமைப்பு தான் இப்போ லக்கணம் வந்து ரிஷப வளர்க்கிறவங்க என்றைக்குமே இந்த இடம் கொடுத்த கிரகம் உச்சமானால் அந்த உச்சமான வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கு பலம் கிடைக்கிற அமைப்பு இதில் விதியாகுதுங்க லக்கணத்தில் சூரியன் சூரியன் அரசு கிரகம் ராகு சேர்ந்திருந்தாலும் அது வேறு சமாச்சாரம் அதை பிறகு விளக்குகிறேன் இப்போ ஒரு பலனை செஞ்ச கிரகம் ஒரு பலனை செய்யாது ஒரு பலனை கெடுதலோ நன்மையோ ஒரு பலனை செஞ்ச கிரகம் இன்னொரு பலனை வேறு மாதிரி தரும் இப்போ சூரியன் ராகு சேர்ந்திருந்தாலும் இடம் கொடுத்த கிரகம் சுக்கரன் உச்சமாக இருக்கார் டெப்பாசிட்டர் அந்த ரிசர்வ் வழக்கத்துடைய அதிபதி உச்சமாகறதுனால சூரியனுக்கு வலிமைங்க இங்கே அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா செவ்வாய் இந்த சுபத்துவங்கள் பார்க்கும் பொழுது பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது அப்படி பார்த்தா பலன் வராது பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயானவர் புதனோடு சேர்ந்து பத்து டிகிரியில் நல்ல சுபத்துவமாக இருக்கார் ஆட்சி பெற்ற செவ்வாய் புதனோடு சேர்ந்துருக்கார் அப்போ இங்கே புதன் செவ்வாய் சேர்ந்தவுடைய ஒரு பாதிப்பை அடுத்த வெடியோட இதே ஜாதகத்தில் விளக்குறேன் இப்போ லக்கணத்தில் சூரியன் நல்ல ஒரு வலிமையாக இருந்து செவ்வாயும் நல்ல சுபத்துவமாக இருக்கும் பொழுது சிம்ம வீடு முக்கியம் இல்லையா சிம்ம வீட்டை குரு பார்த்த சந்திரன் தொடர்பு கொடுறாரு அதுதான் இங்கே முக்கியமான சூரிய சந்திரர்கள் செவ்வாய் அரசுக்கிற சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு இவங்க தானே சுக்கரன் கூட அந்த வெளிச்சத்துக்காக வருவார் இப்போ சிம்ம வீடு பலமாகணும் அப்போ குரு வந்து சந்திரனை பார்த்து அந்த சந்திரன் தொடர்பு தொடர்புறாரு சூரியன் நல்ல வலிமையாக இருக்காரு செவ்வாய் புதனோ புதனால் சுபத்துவப்படுத்தப்பட்டு இருக்கார் செவ்வாய் நல்ல சுபத்துவம்னா இவர் உயர்நிலையான கவலராக இருப்பார் சரிங்களா கொஞ்சம் பதவி உயர்ந்த அமைப்பில் இருக்கும் அப்போ கிரக அமைப்புக்கு சத்துக்கிட்ட கடையே பதவி கிடையாது அந்த வேலை இருக்குது அடுத்து முக்கியமான பாயிண்ட் ஆறாம் இடத்த ஆறாம் இடம் சர்வீஸ் அந்த இடத்தையும் வியாழன் வந்து பார்க்குறாருங்க இதனால தான் இதனால இவர் காவலராக இருக்காருங்க எடுத்தோட அவர் ஜாதகம் பார்க்கும் பொழுது நீங்கள் காவல் பண்ணியா அப்படிங்கேற்க ஆமா என்னங்க அதுக்கடுத்து சில பலன்கள் அவர் கேட்டார் ஒரே வீடியோவில் எல்லாத்தையுமே நம்ம தர முடியாது அதுக்காக ஒரு சிறு சிறு ஒரு பாயிண்ட்டை நறுக்குன்னு நல்ல பாயிண்ட்டாக ஒவ்வொரு வீடியோலாம் தர்றேன் மறுபடியும் சொல்கிறேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும் உங்களுக்கு ஜாதக பலன்கள் முறையில் என்ன கேள்வினாலும் சரி இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஜாதக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்